தை அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். தொடர்ந்து கடல் தீர்த்தவாரியில் பிரசித்தி பெற்ற பல்வேறு கோவில்களைச் சேர்ந்த உற்சவர்கள் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அதிக சிறப்பு உண்டு. அதாவது இந்துக்கள் ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்துள்ளனர். தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதம் உத்தராயண காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தட்சணாயன காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அமாவாசையும் வழிபாட்டுக்கு புண்ணிய தினம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் இந்துக்கள் தை மற்றும் ஆடி மாதம் வரும் அமாவாசைகளில் தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். அந்த வகையில் தை அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அதிகளவில் குவிந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கோவில்கள், விழுப்புரம், கடலூர் மற்றும் திண்டிவனம் பகுதியில் உள்ள உற்சவர் சிலைகள் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தீர்த்தவாரியும் நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், வரதராஜ பெருமாள், காமாட்சி அம்மன், சாரம் சுப்பிரமணியர், லாஸ்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரேஸ்வரர் கோவில், கௌஷிக பாலசுப்ரமணியர் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் இருந்து உற்சவர்கள் கொண்டு வரப்பட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காணும் பொங்கலை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, தாவரவியல் பூங்கா என அனைத்து சுற்றுலா தலங்களிலும் மக்கள் குவிந்தனர். புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வார விடுமுறை, புத்தாண்டு பண்டிகை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை வழக்கத்தை விட பன்மடங்காக அதிகரிக்கும். இந்த நிலையில் காணும் பொங்கலை ஒட்டி தமிழகம் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் புதுச்சேரிக்கு நேற்று அதிகாலை முதலே குவிந்தனர். மணக்குள விநாயகர், வரதராஜ பெருமாள், வேதபுரீஸ்வரர் உள்ளிட்ட கோவில்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் சுவாமி தரிசனம் செய்தனர். முருங்கப்பாக்கம் கைவினை கிராம படகு குழாமில் அலையாத்தி காடுகளை ரசித்தபடி படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். மேலும் கடற்கரை, பாரதி பூங்கா, அரவிந்தர் ஆசிரமம், நோனாங்குப்பம் படகு குழாம், ஊசுட்டேரி, பாண்டி மெரினா, சின்ன வீராம்பட்டினம் கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் சென்று பொங்கல் பண்டிகை கொண்டாடினர். இதனால் அனைத்து சுற்றுலா மையங்களிலும் அதிக எண்ணிக்கையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். நாடெங்கிலும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களை கண்டித்து தென்னிந்திய திருச்சபை சார்பில் புதுச்சேரி கிறிஸ்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பிரதேசம், உத்தரகாண்டம் உள்ளிட்ட பல்வேறு வட மாநிலங்களில் கடந்த மாதம் கிறிஸ்துமஸ் தாத்தா உடை அணிந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டன. கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்கள் விற்பனை கடைகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த தாக்குதல் சம்பவங்கள் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தின. மத சார்பின்மைக்கு எதிராக இந்த செயலை கண்டிக்கும் வகையில் புதுச்சேரியில் தென்னிந்திய திருச்சபை பேராயம் சார்பில் அரசு பொது மருத்துவமனை அருகே உள்ள சி எஸ் ஐ தேவாலயம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடந்தது.
தென்னிந்திய திருச்சபை பேராயத்தின் புதுச்சேரி பொறுப்பாளர் இமானுவேல் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கிறிஸ்துவ மக்களின் நலன் காக்க வேண்டும், அன்பை போதிக்கும் கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் மதவாத சக்திகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. அதிமுக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் தொகுதி அதிமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. தொகுதி செயலாளர் ராஜா தலைமையில் பிரம்மன் சதுக்கம் அருகில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ் வேந்தன் கணேசன், மாநில எம்ஜிஆர் மன்ற தலைவர் பாண்டுரங்கன், மாநில அண்ணா தொழிற்சங்க தலைவர் பரசுராமன், மாநில மீனவரணி இணைச் செயலாளர் ரவி என்கிற ராஜவேலு, தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன் உட்பட அதிமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஜி என் பாளையம்பேட் பகுதியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஜி என் பாளையம்பேட் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் படிப்பகம், புதுவை போதி கலைக்கூடம் மற்றும் ஜி என் பாளையம்பேட் இளைஞர்கள் சார்பில் பத்தாம் ஆண்டு பொங்கல் விழா புதுவை தாய்மண் கலைக்குழுவின் கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு துவங்கியது. பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெண்களுக்கான கோலப் போட்டி, பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, இளைஞர்களுக்கான விளையாட்டுப் போட்டி என பல்வேறு போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட வில்லியனூர் காவல் நிலைய ஆய்வாளர் கலைச்செல்வன் மாணவர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் போதி கலைக்கூடம் தலைவர் ஆனந்த் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதுச்சேரி படைப்பாளர் இயக்கம் நிறுவனர் கலைமாமணி ஆறு செல்வம், புண்ணியக்கோடி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஊசுடு தொகுதியில் அவரது திருவுருவ சிலைக்கு அதிமுக முன்னாள் தொகுதி செயலாளர் ராஜாமணி தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பாரத ரத்னா எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட கோனேரிக்குப்பம் கிராமத்தில் உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு அதிமுக முன்னாள் தொகுதி செயலாளர் ராஜாமணி தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கட்சியின் நிர்வாகிகள் கணேசன், தாமோதரன், தேசிங்கலு, நாராயணன், தண்டபாணி, மங்களம் மணி, முல்லையப்பன், செல்லத்துரை, ராமநாதபுரம் சுப்புடு, வழக்கறிஞர் பிரபாகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜிப்மர் முதுநிலை உள்ளிருப்பு அதிகாரி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனையில் நூற்றி பத்து முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி பணியிடங்களுக்கு தகுதி உள்ள இந்திய குடிமகன்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட மருத்துவ பிரிவில் M D, M S, D N B, M D S பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு ஜிப்மர் அகாடமி பிளாக் எதிரில் உள்ள மண்டல புற்றுநோய் மையத்தில் வரும் ஒன்பது, பத்து, பதினோரு ஆகிய தேதிகளில் முற்பகலில் எழுத்து தேர்வும் பிற்பகலில் நேர்காணலும் நடைபெறும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஜிப்மர் இணையதளத்தில் அடுத்த மாதம் மூன்றாம் தேதி மாலை நான்கு முப்பது மணி வரை விண்ணப்பிக்கலாம். இவ்வாறு ஜிப்மர் இயக்குநர் வீர் சிங் நேகி தெரிவித்துள்ளார். பாகூர் கிராம பகுதிகளில் மாட்டுப்பொங்கல் தினத்தை முன்னிட்டு மஞ்சு விரட்டு நடந்தது. மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு பாகூரில் நடந்த மாட்டுப் பொங்கல் விழாவில் பாகூர் மூலநாத சுவாமி கோவிலில் நந்தி பெருமானுக்கு பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடந்தது. மாலை ஆறு மணிக்கு முத்தாலம்மன் கோவில் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட பசுக்கள், மாட்டு வண்டிகள், டிராக்டர், கார் போன்ற வாகனங்களில் கரும்பு, பலூன்கள், ரிப்பன் மூலம் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் பொதுமக்கள் மாட வீதிகளில் வலம் வந்தனர். அதேபோன்று கிருமாம்பாக்கம், பிள்ளையார்குப்பம், காட்டுக்குப்பம், கன்னியகோவில், குருவிநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் நடந்த மாட்டு வாங்கல் விழாவில் மாடுகள் அலங்கரிக்கப்பட்ட மந்தைவெளி திடலில் மாடுகளை நிறுத்தி தீபாராதனை செய்தனர். மஞ்சு விரட்டு நடந்தது. அதில் மாட்டுடன் கலந்து கொண்ட பொதுமக்கள் மாடுகளை விரட்டி கொண்டு ஆரவாரத்துடன் வீட்டுக்கு சென்றடைந்தனர். புதுச்சேரியில் ஆன்லைன் மூலம் மூன்று பேரிடம் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயை மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். பிச்சவீரன்பேட்டை சேர்ந்த நபர் தனியார் வங்கியின் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி வந்தார். இந்த நிலையில் மர்ம நபர் ஆன்லைன் மூலம் அவரது கிரெடிட் கார்டில் இருந்து எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயை எடுத்தனர். இதேபோல அபிஷேகப்பாக்கத்தை சேர்ந்த நபர் இருபதாயிரம் ரூபாயும், புதுச்சேரி ஈஸ்வரன் கோவில் வீதியைச் சேர்ந்த நபர் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் என மொத்தம் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாயை ஆன்லைன் மோசடியில் இழந்துள்ளனர். இதுகுறித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து ஆன்லைன் மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவிலில் நடைபெற்ற மஞ்சு விரட்டில் வெளிநாட்டினர் பாரம்பரிய உடையணிந்து மஞ்சு விரட்டை கண்டுகளித்தனர். புதுச்சேரி அடுத்த ஆரோவில் குயிலாப்பாளையத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் மஞ்சு விரட்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் குயிலாப்பாளையம் மாரியம்மன் கோவில் திடலில் நடைபெற்ற மஞ்சு விரட்டில் ஊர் மக்கள் தங்களது வீடுகளில் உள்ள மாடுகள் மற்றும் கன்று குட்டிகளுக்கு கொம்புகளில் வர்ணம் பூசி பூ, பலூன்களை கட்டியும் அஜித், விஜய் உள்ளிட்ட சினிமா நட்சத்திரங்களின் படங்களை கொண்டு அலங்கரித்து மாடுகளை அம்மன் கோவில் திடலுக்கு அழைத்து வந்தனர். அதன் பின்னர் அம்மன் கோவில் முன்பு மாடுகளுக்கு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு மஞ்சு விரட்டு நடைபெற்றது. அப்பொழுது ஏராளமான சிறுவர்களும் இளைஞர்களும் மாடுகளை உற்சாகத்துடன் விரட்டி சென்றனர். மஞ்சு விரட்டை பார்ப்பதற்கு அருகில் உள்ள கிராமங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உள்ளூர் மக்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேட்டி, சேலை அணிந்து மஞ்சு விரட்டை கண்டு ரசித்தனர். மேலும் மஞ்சு விரட்டின் பொழுது நேர்த்திக்கடனாக மணிலா, எலுமிச்சை பழங்களும் வாழைப்பழங்களும் வீசப்பட்டன. இதனை மக்கள் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்தனர். இப்பழங்களை அம்மன் வீசுவதாகவும் இதனை எடுத்துச் சென்றால் நல்லது நடக்கும் என்பதும் மக்களின் நம்பிக்கையாகும். அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க ஆரோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அருகே வழிப்பறியில் ஈடுபட பதுங்கியிருந்த பிரபல ரவுடியை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்து கத்தி மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் காவல் நிலைய inspector Kalaiselvan, sub inspector Thirumurugan தலைமையிலான போலீசார் நேற்றிரவு வில்லியனூர் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது சந்தேகப்படும்படி நின்றிருந்த வாலிபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை சோதனை செய்தபோது கத்தி மறைத்து வைத்திருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் கோபாலன்கடை பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சரண்ராஜ் என்கிற டியோ சரண்ராஜ் என்பதும் வழிப்பறியில் ஈடுபடுவதற்காக பதுங்கியிருந்ததும் தெரியவந்தது. சரண்ராஜ் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரிடமிருந்து கத்தி மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். சரண்ராஜ் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் வேலை தராத விரக்தியில் உணவகம் முன்பு தனது உடலில் தீ வைத்துக் கொண்டு கடையை நோக்கி ஓடி சென்ற வாலிபரால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் தனியார் உணவகத்தில் சென்னையைச் சேர்ந்த வெங்கடேசன் பணிபுரிந்து வந்தார். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு உணவகத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுது தவறான நடவடிக்கை காரணமாக நிர்வாகம் அவரை கண்டித்து வேலையை விட்டு நிறுத்தியுள்ளது. இதனால் ஐந்து மாதமாக வேலையில்லாமல் இருந்தவர் கடந்த இரண்டு மாதங்களாக தினம்தோறும் வந்து வேலை கேட்டுள்ளார். மேலும் நிர்வாகத்துடன் அடிக்கடி தகராறு செய்துள்ளார். இதனால் வேலை வழங்காமல் இருந்த நிலையில் இன்று திடீரென உணவகத்தின் எதிரே விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் உள்ள தடுப்பு கட்டை மீது ஏறி நின்று கொண்டு மீண்டும் வேலை கேட்டார். அப்பொழுது தனது கையில் பெட்ரோல் வைத்துக் கொண்டு தற்கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். ஆனால் யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் திடீரென பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்ட நிலையில் உணவகத்தை நோக்கி ஓடி வந்துள்ளார். அப்பொழுது உணவகத்தில் இருந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனடியாக தண்ணீர் ஊற்றி அணைத்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.